பண்ண தெரியலன்னு ஒன்றும் சொல்ல முடியல. அதுக்கப்புறம் என்ன கலைஞானம் அப்படின்னாரு. அண்ணே ஒன்றும் வரல அப்படின்னு. அவன் பாடுற உன்னை விட வயசு எவ்வளோ கம்மி அப்படின்னு திட்டு திட்டுன்னு திட்டாரு. தூயவன் சைலண்ட்டாக அப்படி உட்காந்துட்டாரு. அப்புறம் அடுத்த நாள் வந்து இவர் பேசும்போதெல்லாம் தூயவங்கிட்ட, ஏன்டா உன்னை நம்பி நான் சொன்னேன் தூயவா, இப்படி பண்ணி போட்டிய கழுத்து எடுத்துட்டியே, அந்த மனுஷங்கிட்ட என்ன திட்டு வாங்க வச்சுட்டியே அப்படி இப்படின்னு பேச. அப்புறம் ஏன்டா பேசாமே வந்துட்டு மூடு வீட்டில் வர்ற தூயவன் என்ன என் பொண்டாட்டி கூட நான் பிரச்சனை, எல்லார் வீட்லேயும் பிரச்சனை தான், இது என்ன இருக்கு அப்படின்னு. இல்லைண்ணே எப்போ பாரு வந்து நம்ம வெளியே போய் சம்பாதிக்கிறது சாதாரண விஷயமான, ஒரு ஆம்பளை வெளியே போய் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான், கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. ஏன் நீங்க மட்டும் தான் சம்பாதிக்க, அதுதான் என்ன இந்த வீட்டுல இருந்து குழந்தைகளை பார்த்துக்கிறதுலாம் ஒண்ணுமே வேலை இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா? அது ஏன்னா குழந்தைகளை பார்த்துக்கிறது ஒரு பெரிய வேலையாடி, சமையல் பண்றது ஒரு பெரிய வேலையாடி அப்படின்னா நீங்க போய் சம்பாதிக்கிறது மட்டும் பெரிய வேலையாக்கும் அப்படின்னு எப்ப பாரு இதே சண்டைண்ணே. நீங்க என்ன பெருசா அங்க கிழிக்கிறீங்க, நாங்க என்ன இங்க பொம்பளை என்ன கம்மியா பண்றேன்னு, அது இது ஒன்னானே அப்படி முடியுமாண்ணே அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு எப்ப பாரு என் மாதிரி நீ செய்ய முடியுமா, உன் மாதிரி நான் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சண்டை. அவகிட்ட அவளை எப்படி புரிய வைக்கிறது தெரியல, ஆம்பளையினுடைய கஷ்டமே அவளுக்கு புரியல அப்படின்னா. அடுத்த நாள் வந்தோடனே அப்புறம் எங்கேயோ ஒரு கம்பெனியில் கதை கேட்டிருக்காங்க. அப்புறம் கலைஞானம் கதை சொல்லலான்னு சொல்லி போயிருக்காரு. முதல் நாள் கேட்டிருக்காங்க கதை வேணும்னு. அப்புறம் அவர் தூயவனும் கூட போயிருக்காரு. முக்தாபுளியும் சீனிவாஸ் சார் தான் போய் கலைஞான கதையை ஆரம்பிக்கலான்னு இந்த தூயவன் கதை சொல்லலான்னு ஆரம்பிக்கிறதுக்குள்ள, இல்லை தூயவா கலைஞான ஒரு கதை சொன்னாலும் ரொம்ப பிரமாதமாக இருந்தது, நீ வசனம் மட்டும் எழுதுன, என்கிட்ட சொல்லவே இல்லையே என்ன கதைன்னு அப்படின்ட்டு. இல்லைப்பா அந்த லைன் நல்லா இருக்குப்பா, ஒரு பொண்டாட்டி எப்பா பாரு புருஷன்கிட்ட சண்டை போட்டுட்டே இருக்கா, நீ வீட்டுல இருந்து இதெல்லாம் பண்ண முடியுமா, சமையல் பண்றது அது இது இதெல்லாம் குழந்தைய பாத்துக்கிறது சாதாரண விஷயம்னு நினைச்சிட்டியா, ஏய் ஒரு ஆம்பளை செய்யறதெல்லாம் ஒரு பொம்பளை செய்ய முடியும், நீ போய் சம்பாதிக்க முடியுமாடி அப்படின்னு சதா சண்டைப்பா. திடீர்னு ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு எக்ரிமெண்ட் போட்டாங்க. என்னென்ன, சரி ஒரு ஆறு மாசம் அல்லது மூணு மாசம் நான் வந்து சம்பாதிக்கிறதுக்கு வேலைக்கு போறேன், நீ வந்து வீட்டுல இருந்து குழந்தைகளை காப்பாத்துறது சமையல் இதை பண்ணு அப்படின்னு ஒரு எக்ரிமெண்ட் போட்டேன். ஃபேமிலி சென்டிமெண்ட் பிச்சுக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் கலைஞான சொன்ன கதை. தூயவை முழிக்கிறாரு. ஏன்னா நம்ம தான் காரில் சொல்லிட்டு வந்தோம், நம்மளதே வந்து சொல்லிட்டாரு இவரு அப்படின்னா. அப்புறம் வெளியே வந்து நீ தூயவா நீ என் சீனு தான் திருடின, நான் கதையை உங்கள்கிட்ட நடிச்சிருந்தா அப்படின்னா. இது வந்து கேட்கும் போது காமெடியா இருந்தது. ஆனால் உண்மையிலேயே கதை அப்படிங்கிறது நம்ம லைஃப்ல இருந்து எடுக்கிறது தான் கதை. இதுக்காக போய் கற்பனையெல்லாம் பண்ணி புதுசா அது வந்து இது பண்ணி அப்படி மேலே பார்த்து கீழே பார்த்து இப்படி எல்லாம் யோசிக்கிறதுங்கிறதுல ஒவ்வொருத்தனும் ஒரு கதாசிரியன் தான். அவன் லைஃப்ல வந்து அவனை பாதிச்சது என்ன அப்படின்னு சொல்லி ரீகலெக்ட் பண்ண ஆரம்பிச்சாலே அதுல நல்ல கதைகள் கிடைக்கும். அதே மாதிரி கதைகள் வந்து எல்லாருமே வந்து ஒரு பத்து கதை இருந்தால் தான் சினிமாவுக்கு போக முடியும், கிடையவே கிடையாது. ஒன்று ரெண்டு கதை இருந்தாலே போதும். நீ வந்த அனுபவங்கள் வந்து உனக்கு சொல்லி கொடுக்கும். அனுபவத்தில் வந்து நிறைய கதைகள் வந்து நீ கற்றுக்கலாம். இப்போ முதல்ல சுவர்லாசத்துங்கள் நான் வந்து ஒரு எழுபத்தஞ்சு நாள் போச்சு, ஒரு பேர் கிடைச்சது. முதல்ல எனக்கு கிட்ட ஒரு முந்தானை முடிச்சு ஒரு எங்க சென்றாஜா அந்த ஏழு நாட்கள் இந்த கதையெல்லாம் முதல்ல எங்கிட்ட இருந்து எடுத்தோன்னே அதானே பண்ணிருப்பா, எடுத்தோன்னே சில்வர் ஜூப்ளி கொடுக்குற மாதிரி. அப்ப எங்கிட்ட இல்லை, முதல்ல யோசிக்கும் போது இது ஒண்ணு மட்டும் தான் வந்தது.